எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். நல்லா இருக்க மட்டும்தான் ஜாதக பலனே பார்க்குறோமே. நம்ம லைவ் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மாத பலன் போடுதோம். புரட்டாசி மாத பலன் இது. இந்த புரட்டாசி மாதத்தில் ஆல்ரெடி கும்பம் வரைக்கும் போட்டாச்சு. இப்போ வந்து மீன ராசிக்கு, கடைசி ராசியான மீன ராசிக்கு போட போகிறோம். சரிங்களா? இந்த மீன ராசி எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். இந்த மீன ராசியை பொறுத்தளவு உங்கள் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல உங்கள் குரு பகவான் இருக்கார், உங்கள் ராசிநாதர் இருக்கார். சரிங்களா? மீன ராசிக்கு நாலாம் இடத்துல உங்கள் ராசிநாதர் இருக்கார். மீனம் ராசிக்கு கேந்திரத்தில் இருக்கார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிநாதர் நல்லா பவர்ஃபுல்லான அமைப்பில் இருக்கார். ஏன்னா உச்சம். அடுத்த மாதம் உங்கள் ராசிநாதர் உச்சமாகறாருங்க. ஒரு நல்ல செய்தி அது. அதாவது இது புரட்டாசி மாதம் ஃபுல்லாக சூரியன் இங்கே இருப்பார். நம்ம சூரியனை வச்சு தான் கணக்கெடுக்கிறோம். மாதம் பலன் போடுறதே சூரியனை வச்சு தான். இந்த மாதம் ஃபுல்லாகவே சூரியன் இங்கே தான் இருப்பார். புரட்டாசி மாதம் இங்கே ஃபுல்லாக இருப்பார். இந்த புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி. இப்போது மாதம் தமிழ் மாதம் பிறக்குது, எப்போல்லாம் பிறக்குதோ அப்போல்லாம் சூரியன் பயிற்சி வச்சு தான் சொல்லுவாங்களே. சரிங்களா? இந்த மாதம் மொத்தம் முப்பத்தி ஒரு நாட்கள், முப்பத்தி ஒரு நாள் மொத்தம். சரிங்களா? இந்த மாதம் இந்த மாதத்துடைய தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, புரட்டாசி மாதம் ஃபுல்லாக பெருமாள் வீட்டில் தான் இந்த சூரியன் இருப்பார். ஸோ அதை வச்சு தான் இந்த மாதத்தை கணிக்கிறோமே. சரிங்களா? ஸோ அதே நேரத்தில் இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து அதிச்சாரமாக கடக வீட்டுக்கு போகிறாருங்க. உங்கள் ராசிநாதர் நல்லா பவர்ஃபுல்லான இடத்துக்கு போக போகிறாரு. சரி, எங்கே போக போகிறாருன்னா கடக வீட்டுக்கு போகிறாரு. கடகம்னா இந்த வீடு. ஸோ அதிச்சாரமாக போகிறாரு. குரு பயிற்சி தான் கிடையாது எப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த சூரியன் வந்து இந்த வீட்டுக்கு வரும்போது, ஐப்பசி வரும்போது ஐப்பசி ஒன்றாந்தேதி இங்கே வருவார். அதே ஐப்பசி ஒன்றாந்தேதி குரு அஞ்சாம் இடத்துக்கு போய் உங்கள் ராசியை பார்க்க போகிறாரு. அடுத்த மாதம், நான் சொல்கிறது இந்த மாதம் இல்லை, அடுத்த மாதம். சரிங்களா? ஸோ இந்த மாதமும் உங்களுக்கு கூடுதல் நன்மைகள் இருக்குது. சரிங்களா? ஏன் நன்மைகள்னா, உங்கள் உங்கள் குரு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு டிகிரி பார்க்குறாரு. அப்போ உங்கள் ராசிக்குள்ளே பார்க்க போகிறாரு. ஒரு பத்து டிகிரிக்குள்ளே உங்கள் ராசிக்குள்ளே இந்த பார்வை கிடைக்கும். அதனால உங்கள் ராசி கொஞ்சம் பொலிவு பெறுது. சரி, வக்கர சனி இருக்கார். சனியை வந்து இவர் வந்து சுபத்துவப்படுத்தி சனியால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும், தீமைகளை வந்து கொஞ்சம் பாதுகாத்துருவார். சனி லாபாதிபதி ஒரு வகையில், சனி வந்து ஒரு வகையில் உங்களுக்கு பன்னெண்டு கூடியவர். அப்போ விரையாதிபதி அவர் தான், லாபத்தை கொடுக்கக்கூடியவர் அவர் தான். அப்போ லாபம் வருதா விரயம் வருதா அப்படின்னா, இவ்வளோ நாள் விரயம் இருந்துச்சு, இனிமேல் லாபம் வரும். அப்படி தான். ஏன் கேட்டிங்கன்னா ஏழரை சனியோடைய தாக்கம் இருக்குல்ல, அதனால விரயம், அடுத்து லாபம்.
ஓகே, இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான நன்மை, உங்கள் ராசி இந்த மீன ராசி இந்த மாதம் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூடுதல் நன்மையான அமைப்புகள் தான் இருக்குது. என்னென்னா உங்கள் ராசிக்கு எட்டுக்குரியவர் வந்து ஆறாம் இடத்துல போய் மறையிறாரு. ஸோ அதெல்லாம் யோகம். நாங்கள் சொல்கிற ஒவ்வொரு ராசியை சொல்கிறேன். உங்கள் ராசி பலமாயிடுச்சிங்க. குரு ப குருவுடைய அமைப்பு வந்து இந்த இது வரைக்கும் விழும்போது அந்த பார்வை பலன் கொஞ்சம் கூடுதல் பலமாகுது. அதே நேரத்தில் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு, பத்தாம் இடத்தையும் பார்க்குறாரு. சரிங்களா? ஸோ அதாவது பாக்கியஸ்தானத்தை எப்படி பார்க்குறாருன்னு கேட்டிங்கன்னா இருபத்தாறு டிகிரியில் இங்கே வந்து எட்டாம் இடத்தை பார்க்குற ஒரு குரு வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாரு பத்து டிகிரிக்குள்ளே. சரிங்களா? பத்து டிகிரிக்குள்ளே ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. அதே குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கே ராசிக்கு பத்தாம் இடத்தையும் பார்க்குறவரு, ஆமாம், உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை, உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை, இந்த எட்டாம் இடத்தை பார்க்குறவர் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாரு, பாகிஸ்தானையும் பார்க்குறாரு. அடுத்து வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கக்கூடிய, அதாவது பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடியவர் லாப வீடையும் பார்க்க போகிறாரு. சரிங்களா? ஸோ லாப வீடும் உங்களுக்கு இருபத்தாறு டிகிரியில் பார்க்க போகிறாரு. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ரெண்டு வீடும் பலமாகுது, இந்த ரெண்டு வீடும் பலம், இந்த ரெண்டு வீடும் பலம், உங்கள் ராசியும் பலமாகுது. ஸோ அப்போ ராசிநாதருக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்காரு, எந்த கிரகத்துடைய பார்வையும் இல்லை, சு குரு சனியுடைய பார்வையோ இல்லை செவ்வாயுடைய பார்வையோ கிடையாது இல்லை. அது மட்டும் இல்லாமல் உச்சத்துக்கு பக்கத்தில் போகிறாரு, சூரியனுக்கு கேந்திரத்தில் இருக்க போகிறதுனால ஒளி பொருந்திய குருவாக இருப்பார். சரிங்களா? ஸோ டோட்டலாகவே எல்லா வகையிலையும் உங்களுக்கு நன்மையாகவே முடிய போகுது, நன்மை நன்மையாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. அதுதான் விஷயமே. சரிங்களா? எந்த பாதிப்புகளும் இல்லாத ஒரு அமைப்பில் போய்கிட்டு இருக்குங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டு கூடியவர் செவ்வாய் உங்கள் ராசியை பார்க்க போகிறாரு, அவருடைய வீடை அவர் பார்க்க போகிறாரு. இவ்வளோ நாளாக இந்த செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு போன மாதத்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சனி இருக்கார். இந்த சனியை வந்து இந்த செவ்வாய் பார்வை வந்து சனியை வந்து கெடுத்துட்டு இருந்துச்சு. அப்போ உள்ளே இருக்க சனி நல்லா இல்லாதனால உங்களுக்கும் டேமேஜ் ஆகிட்டே இருந்துச்சு மீன ராசிக்காரங்களுக்கு. இந்த மாதம் அப்படி இல்லை. இந்த மாதம் எந்த அசுபத்தன்மையான கிரகத்துடைய பார்வையும் இல்லை. இந்த செவ்வாய் பார்வை ரெண்டாம் ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்தை பார்க்குறது யோகம். ஸோ அதனால இங்கே எங்கேயுமே பாதிப்புகள் வராது. ரெண்டாம் இடம் தன லாபம் தாராளமாக கிடைக்கும், பொருளாதார இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், பண வரவு அதிகமாகவே ஏற்படும். ஸோ அது மூலியமாக நிறைய நன்மைகள் நடக்கும். அடுத்து மூணாம் இடத்தை என்னன்னு கேட்டிங்கன்னா மூணாம் இடத்தை இதே செவ்வாய் பார்க்குறாரு. மூணாம் அதிபதி ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்காரு. ஸோ மறையிறது வந்து அவருக்கு எந்த வகையிலையும் பாதிப்புகள், அதாவது மூணாம் இடத்துக்காக மறையிறது வந்து புது முயற்சிகள் எடுக்க கொஞ்சம் தடைப்படும். ஆனால் உங்களுக்கு ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி பார்வை வந்து இந்த மூணாம் இடத்தை விழுறதுனால புது முயற்சி நீங்கள் எடுப்பீங்களே, புதுசான முயற்சிகள் வெற்றிகள் இதெல்லாம் யாரால் கிடைக்கும்னா இவரால் கிடைக்கும், செவ்வாயால் கிடைக்கும். ஆனால் இவர் சுக்கிரன் போய் ஆறாம் இடத்துல மறைஞ்சிட்டாரு. ஸோ அவரால் எதுவும் கிடைக்காது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து மூணாம் அதிபதியால் எந்த பாதிப்பும் கிடையாது. நாலாம் இடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு புதன், அவர் ஏழாம் இடத்துல வந்து உச்சமாகி உங்கள் ராசியை பார்க்க போகிறாரு. ஸோ அதனால் இந்த நாலாம் அதிபதி உச்சமாகும்போது உங்களுக்கு வேணுங்க பொருளாதாரம், வீடு வசதி வாய்ப்புகள், ஒரு நல்ல ஒரு வாகனம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்கு அதிகப்படியாக வாய்ப்பு இருக்குது. சுகபோகமாக இருப்பீங்க. ஏன்னா நாலாம் அதிபதி உச்சமான சுகபோகங்கள் கிடைக்கும் அதிகமாக.
அதனால் ஸோ அதுவும் உங்களுக்கு நல்லாவே கிடைச்சிடும். அடுத்து அஞ்சாம் இடம் அதிபதி ஆட்சி பலத்தோடு தான் ட்ராவல் ஆக போகிறாரு. இந்த மாதம் ஆரம்பத்தில் ஆட்சியாக தான் இருக்கார். ஸோ அவரும் ஆட்சி பலத்தோடு ட்ராவல் ஆகிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தோடு ட்ராவல் ஆகிற மாதிரி அமைப்புல வந்துடும். அதனால் பொருளாதார நன்மைகள், அதிர்ஷ்டம், பூர்வீக புண்ணிய ஸ்தானத்தில், அதாவது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், இதெல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக கிடைச்சிரும். அடுத்து ஆறு ஆறாம் இடம். ஆறாம் இடத்துல வந்து கேது சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து கேது வந்து சுக்கிரனை டேமேஜ் பண்ண மாட்டார். எப்பவுமே காரக நன்மைகளை வளர்த்து கொடுப்பாரு. ஸோ காரக நன்மைகள் கிடைக்கும் போது சுக்கிரனுடைய நன்மைகள் உங்களுக்கு அப அபரிதமாக கிடைக்கும். ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது நல்லது. ஆறாம் இடத்துல வந்து உங்கள் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகியும் பார்த்து சுபத்தப்படுத்துறாரு. ஸோ அதனால் நிம்மதியான தூக்கம், பொருளாதார வளர்ச்சி இதெல்லாமே கிடைச்சிடும். ஸோ அதில் எங்கேயுமே தடைகள் ஆகாது. சரிங்களா? ஸோ அது எங்கேயுமே டேமேஜ் ஆகாது. அடுத்து ஏழாம் இடம் சூரியன் இருக்கார். ஆறு கோடி ஏழாம் இடத்துல வந்து உங்கள் அவங்க ராசியை பார்க்குறாரு. இந்த சூரியன் வந்து தன்னம்பிக்கை நாயகன். உங்கள் ராசியை பார்க்குறது தன்னம்பிக்கை கூடுதலாக கிடைக்கும். இவ்வளோ நாளாக தன்னம்பிக்கையே இல்லாமல் இருந்தீங்கன்னா மீன ராசிக்காரங்க இனிமேல் கூடுதல் தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க. அதாவது ஏழரை சனியால் பாதிப்பு அடைஞ்சிச்சோம் வச்சிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எந்த பாதிப்பும் உங்களுக்கு வராது. எந்த பாதிப்பும் உங்களை ஒன்றும் செய்யாது. ஏன்னா இங்கே குரு பார்வை கிடைக்கும் போது இந்த சூரிய பார்வை, இந்த புதனுடைய பார்வை, இதெல்லாம் உங்களுக்கு பலத்தை சேர்க்குது. சரிங்களா? இந்த மாதம் அதனால் கவலைப்பட வேணாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம். எட்டாம் இடத்துல செவ்வாய் உட்காந்துட்டாரு, நமக்கு எதாவது நெகட்டிவ் பண்ணிடுவாருன்னு பார்த்தீங்கன்னா இல்லை. உங்களுக்கு அவர் வந்து யோகர், லக் ராசி யோகர். அப்போ ராஜ் ராசிக்குண்டான யோகர் வந்து எந்த வழியிலும் கெடுக்க மாட்டார். சரிங்களா? ஸோ அதே நேரத்தில் அவர் எங்கேயும் டேமேஜ் ஆகாமல் ஆக ஆகி இல்லை. ஒரு சனி பார்வை வாங்கியோ இல்லை ராகு கூட இணைஞ்சோ இருந்தால் தான் டேமேஜ் ஆகும். ஸோ அவர் அந்த மாதிரி இப்போ அமைப்பில் இல்லாதனால நீங்கள் பயப்பட வேணாம். சுக்கிரனுடைய வீட்டில் தான் இருக்கார், குருவுடைய பார்வை வாங்குறாரு. ஸோ எட்டாம் இடத்து மூலியமாக உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் கிடைக்கும். ஏன் கேட்டிங்கன்னா இந்த இந்த எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறனால அடுத்தவங்க தன லாபம் கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி ஒன்பதாம் இடம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்பதாம் இடத்தை பொறுத்தவரை எந்த பாதிப்பும் இல்லை. குரு பார்வை ஓரளவு பத்து டிகிரிக்குள்ளே கிடைக்குது. ஸோ ஒன்பதாம் இடம் நூற்றுலேயே இருக்குது, எந்த பாதிப்பும் இல்லாத அமைப்பில் இருக்குது, எந்த நெகட்டிவான கிரகத்துடைய பார்வையும் இல்லை. ஸோ அது நல்லா தான் இருக்குது. அடுத்து பத்தாம் இடத்தை எடுத்துட்டிங்கன்னா சனியுடைய பார்வை மட்டும் தான் வாங்குறாங்க. அந்த சனி பார்வை வாங்கினா கூட குரு பார்வை கிடைக்குது. ஸோ பத்தாம் இடம் எங்கேயுமே பாதிப்பு அடையலை. குரு பார்வை முழுசாக வாங்குறதுனால பத்தாம் இடம் நல்லா தான் இருக்குது. அடுத்து லாப வீடு, அதுவும் வந்து சனி பகவான் தான் அதுக்கு அதிபதி. இந்த லாப வீடு வந்து ஆரம்பத்தில் சந்திரன் பார்க்குறாரு. அதுக்கடுத்து எந்த கிரகம் பார்வையும் இல்லை. இந்த செவ்வாய் பார்வை மட்டும்தான் கிடைக்குது. செவ்வாய் வந்து உங்களுக்கு லக்கண யோகர். அதனால் வந்து ரெண்டு கூடிய லாபம், அதாவது ரெண்டு கூடிய செவ்வாய் வந்து லாப விட பார்க்குறது ஒரு வகையில் யோகம். தன லாபம் தாராளமாக கிடைக்கும். பொருளாதார ரீதியாக இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கும். அதுக்கு எங்கேயுமே தடங்கள் ஏற்படாது. பொருளாதாரத்தை கொடுக்கறதுக்கு தடங்கள் வராது.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடம். இந்த விரைய வீட்டை வந்து சுக்கிரன் பார்க்குறது யோகம். இந்த விரையாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்காரு. இருந்தாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு பார்வை இந்த விரைய வீட்டு மேலேயும் விழுது, உங்கள் ராசிலையும் விழுது. அதனால் இந்த மாதம் பெருசாக விரயங்கள் எதுவும் ஆகாது. சரிங்களா? ஸோ அதனால் இந்த மாதம் பொறுத்தவரையில் மீன ராசிக்கு பெருசாக பாதிப்புகள் எதுவும் இல்லை. சனி அங்கே இருக்க ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் உங்களுக்கு ப்ராப்ளம். அதுக்கு சூரியன் பார்த்து சனிக்கு டேமேஜ் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதம் பொறுத்தவரையில் உங்களுக்கு பாதிப்புகள் கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடையாது. நீங்கள் தைரியமாக இருக்கலாம். தைரியமாக த ஒரு உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கு இந்த இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பது ஒரு எண்பது பர்சன்டேஜ் நன்மையான காலங்கள் தான். ஏன் எண்பதுனா இங்கே சனி உட்காந்துருக்க மட்டும்தான் கெடுதல். அந்த சனியும் சுபராக மாறுதாரு. ஆனால் என்னதான் இருந்தாலும் பன்னெண்டு கூடிய விரையாதிபதியில். ஸோ அதனால் அது மட்டும்தான் எண்பது பர்சன்டேஜ். மற்ற எங்கேயுமே உங்களுக்கு பாதிப்புகள் இல்லை. சனி பகவான் வந்து பெருமாள் வழிபாடு அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேலைக்கிழமை குரு வழிபாடு ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இது மட்டும் பண்ணிட்டீங்கன்னா போதும், இந்த மாதம் ஃபுல்லாக செழிப்பாக இருக்கும். நம்மக்கிட்ட ஜாதக பலன் பார்க்கணுன்னா நீங்கள் நம்மளுடைய நம்பர் வந்து nine three four nine three four five two eight two nine two one. So இது நம்மளுடைய நம்பரு. நீங்கள் நமக்கு எந்த டைம் வேணாலும் மெசேஜ் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடலாம். நம்ம உங்கள் ஜாதகம் பார்த்து சொல்லலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ சூழ்நிலையின் காரணமாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம லைவ் வீடியோ போடுவோம். லைவில் வந்து ஃப்ரீயாக ஜாதகம் பார்த்து சொல்லுவோமே. ஸோ அதை அவங்க பார்த்துக்கிடுவாங்க. அவங்க லைஃப்பில் ஒரு பிரகாசமான எதிர்காலம் நம்மளால் உங்களால் கிடைச்சதுன்னா சந்தோஷம். அது உங்கள் மூலியமாக என் மூலியமாக அவங்களுக்கு கிடைக்கும்போது கூடுதல் சந்தோஷம். எப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நல்லது பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த நல்லது மூலிமா நமக்கு வரக்கூடிய காலங்கள் நல்லா ஒரு பிரகாசமான காலங்களாக இருந்தால் எல்லாருக்கும் பிடிக்கும்ல, அது மாதிரி தான். சரிங்களா? ஸோ எல்லோரும் நல்லா இருக்கணும். நல்லா இருக்கிறது மட்டும் தான் ஜாதக பலனே பார்க்குறோமே. நம்ம நிறைய வீடியோஸ் இனிமேல் போடுவோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடுதல் நன்மையாகவே இருக்கும். சரிங்களா? ஸோ எல்லோரும் நல்லா இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.